Thaiveedu November மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஈழமண்ணில் இந்திய இராணுவம் நூல்வழி பதிவுகள் பகுதி ஐந்து. எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா, குரல் வடிவம் கு. பிரபு. இந்திய இராணுவ ஆக்கிரமிப்பு கால மரணங்களின் பதிவுகள். இந்திய இராணுவத்தின் ஆக்கிரமிப்பின் போது மரணித்தவர்களின் விரிவான பதிவொன்று அண்மை காலத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழின படுகொலைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்தி எட்டு என்ற தலைப்பில் வடக்கு கிழக்கு மனித உரிமைகள் செயலகத்தினாலே சென்னையிலே இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதில் வெளியிடப்பட்டுள்ள இவ்வாவணம் தனியாக இந்திய இராணுவத்தினால் மேற்கொள்ளப்பட்ட கொலைகளை மாத்திரம் உள்ளடக்காமல் தவிர்த்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி எட்டு வரையிலான அரை நூற்றாண்டு காலகட்டத்தில் ஈழத்தமிழர்கள் மீது கட்டவிழ்த்துவிடப்பட்ட அனைத்து இனப்படுகொலைகளையும் விரிவாக பட்டியலிட்டுள்ளது. நூற்றி அறுபதிற்கும் மேற்பட்ட கொலைகளின் சம்பவ விவரிப்பு, பாதிக்கப்பட்டோரின் புகைப்படங்கள், படுகொலை சம்பவங்கள் இடம்பெற்ற பிரதேசங்களின் வரைபடங்கள், வீடு வீடாய் எடுக்கப்பட்ட புள்ளி விவரங்கள், படுகொலைக்கு உட்பட்டோரின் பெயர், வயது, தொழில் போன்றவை மிக விரிவாக அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி ஒன்பதில் அயர்லாந்து டப்ளின் நகரிலே நடைபெற்ற படுகொலைகள் குறித்த மாநாட்டிலே நீதிபதிகளால் நம்பிக்கைக்குரிய ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆங்கில நூலின் தமிழ் வடிவம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இந்திய இராணுவம் நிலை கொண்டிருந்த காலப்பகுதியாகிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மார்ச் காலப்பகுதியிலே நடந்த மனித படுகொலைகள் பற்றிய மூல அறிக்கையில் காணப்பட்ட எவ்வித தகவல்களும் தமிழகத்தில் இது நூலுருவிலே வெளிவந்த போது சேர்க்கப்படவில்லை. இது இந்த நூலின் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குகின்றது. இந்நூலின் நூற்றி பதினாறாம் பக்கத்திலே காணப்பட்டும் ஐம்பத்தி நாலாவது பதிவு இருபத்தி ஒன்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அல்வாய் வேவிலந்த முத்துமாரியம்மன் ஆலயத்தில் இலங்கை இராணுவத்தினால் மேற்கொள்ளப்பட்ட செல்வீச்சு பற்றியதாக உள்ளது. நூற்றி இருபதாவது பக்கத்தில் தொடரும் ஐம்பத்தி ஐந்தாவது பதிவு இருபத்தி மூன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே ஸ்ரீலங்கா இராணுவ தாக்குதலுக்குள்ளாகிய கிழக்கு பல்கலைக்கழக படுகொலைகளை பற்றிய விவரிக்கின்றது. ஆக இந்திய இராணுவ காலத்திலே பொதுமக்கள் மீதான தாக்குதல்களோ அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட எந்த ஒரு படுகொலைகளோ பதிவுக்குள்ளாக்கப்படவில்லை. இத்தகைய திட்டமிட்ட தவிர்ப்புகளாலே இந்நூலின் உள்ளடக்கம் பற்றிய நம்பகத்தன்மை கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளது. இந்திய இராணுவ ஆக்கிரமிப்பு கால மரணம் ஒன்றை பதிவாக்கிய மற்றுமொரு நூல் தம்பி ஜெயத்திற்கு என்ற பெயரிலே ஈழத்து கவிஞர் காசியானந்தன் அவர்களால் எழுதப்பெற்று சென்னையிலிருந்து சுமார் இருபத்தி ஒரு ஆண்டுகள் கழிந்த நிலையிலும் டிசம்பர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் மனதில் பொதிந்திருந்த உணர்வுகள் மழுங்கா நிலையில் எழுதப்பட்டிருந்தது. இந்திய அமைதி காக்கும் படையின் சுற்றி வளைப்பின் போது அதிலே அகப்பட்டு விடுதலை புலிகளின் அமைப்பின் இயக்க விதிகளுக்கு அமைய சயனைட் நஞ்சருந்தி பத்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் மடிந்தவர் கவிஞர் காசி ஆனந்தனின் சகோதரரான சிவஜெயம் என்ற இயற்பெயர் கொண்ட மேஜர் சந்திரன். இந்நூல் வீரமரணம் அடைந்த போராளியான மேஜர் சந்திரனுக்கு அவரது தமையனார் காசி ஆனந்தன் எழுதிய கண்ணீர் கடிதமாக அமைகின்றது. இது வெறும் கடிதமாக அல்லாமல் ஒரு ஈழ விடுதலை போராளியின் குடும்ப வரலாறு, அவன் சார்ந்த ஒரு விடுதலை போராட்டத்தின் வரலாறு என விரிகின்றது. ஈழத்தின் அறவழி போராட்டத்தின் முடிவிலே வெடித்த புலிகளின் மறவழி போராட்டத்தின் தொடக்க வரலாற்று பதிவு இதுவென்றால் மிகையாகாது. தம்பி ஜெயத்திற்கு கடிதம் இரண்டு என்ற மற்றுமொரு நூல் கவிஞர் காசி ஆனந்தனால் எழுதப்பட்ட மேற்கொண்ட நூலின் இரண்டாம் பாகமாக ஜனவரி இரண்டாயிரத்தி பதினேழில் கேளம்பாக்கம் காசியானந்தன் குடில் வெளியீடாக வெளியிடப்பட்டிருந்தது. இந்திய அமைதி காக்கும் படையின் சுற்றி வளைப்பின் போது மரணத்தை தழுவிய மேஜர் சந்திரனுக்கு அவரது தமையனார் காசியானந்தன் எழுதிய இரண்டாவது கண்ணீர் கடிதமாக அமைகின்றது. இந்தியாவை தமிழீழத்தின் பக்கம் இறுக அணைத்து கொண்டு தமிழீழ விடுதலை போரை முன்னெடுக்க வேண்டிய இன்றியமையா தேவையை இக்கடிதம் வலியுறுத்துகின்றது. அடக்குமுறையாளரான சிங்கள இனவெறி ஆட்சியாளர்களிடமிருந்து விடுதலை பெற்று இறையாண்மையுள்ள தமிழீழ அரசை நிறுவுவதே தமிழீழ மக்கள் எதிர்பார்க்கும் ஒற்றை தீர்வு என அழுத்தமாக சொல்லுகின்றார் கவிஞர். இந்திய அமைதி காக்கும் படையினர் ஈழ மண்ணிலே ஊடுருவியதால் ஏற்பட்ட விளைவுகளின் வடுக்கள் பல அழியாது பல இதயங்களில் இன்றும் நிலை கொண்டுள்ளன. புலம்பெயர்ந்து வாழும் புகலிட மண்ணிலும் இந்த வடுவை ஆண்டுதோறும் தடவி பார்த்து அந்த வடு உருவாக காரணமாயிருந்த காயத்தை மறவாது நினைவிலே வைத்திருக்கும் பத்திரிகையாளர் திரு எஸ் திருச்செல்வம் அவர்களாவார். இன்று கனடாவில் ஒன்டாரியோ மாகாணத்திலே இருந்து கொண்டு பல புகலிட எழுத்தாளர்களுக்கு தளம் அமைத்து கொடுத்த வண்ணம் இவர் பிரசுர இலக்கிய யாகம் நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் அவரது பதிப்பகத்தால் கனடாவிலே இருந்து வெளியிடப்பட்ட தமிழன் கனவு என்ற வீணை மைந்தனின் நூலுக்கு அவர் வழங்கிய அகவுரையிலே இருந்து அவரது வரிகளிலே இவ்வுணர்வினை சித்தரிக்க முனைகின்றேன். இலங்கையில் தமிழர்களுக்கு பாதுகாப்பு வழங்கவென அமைதிப்படை என்று தனக்கு தாமே நாமம் சூட்டிக் கொண்டு வந்தது இந்திய இராணுவம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதலாவதாக அவர்கள் வேட்டு வைத்தது பத்திரிகை சுதந்திரத்திற்கே. யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவந்த முரசொலி பத்திரிகை அலுவலகம் குண்டு வைத்து முற்றாக தகர்க்கப்பட்டது. அதன் பிரதம ஆசிரியராக இருந்த நான் கைது செய்யப்பட்டு வாரக்கணக்காக சிறை வைக்கப்பட்டேன். இரு வருடங்களின் பின்னர் தமது கைப்பொம்மைகள் மூலம் என்னை கொல்வதற்காக இந்திய இராணுவம் விரித்த வஞ்சக வலையிலே அகிலன் எனது வாரிசு தனது உயிரை பறிகொடுத்தான்.
இந்த வருடம் மே மாதம் பத்தாம் திகதி அகிலனின் பதினைந்தாவது ஆண்டு நினைவு அனுஷ்டிக்கப்படுகின்றது. இவ்வரிகளினூடாக ஒரு ஈழத்தமிழனின் பாதிப்பின் வலி உணரப்படுகின்றது. நினைவுகளில் அகிலன் என்ற நினைவு மலர் திரு எஸ் திருச்செல்வம் அவர்களை தொகுப்பாளராக கொண்டு கனடா அகிலன் அசோசியேட்டர்ஸ் வெளியீடாக மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் வெளிவந்திருந்தது. பத்திரிகையாளர் திரு எஸ் திருச்செல்வத்தின் புதல்வன் அகிலன் கடத்தி செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்ட துன்பியல் சம்பவம் நிகழ்ந்து பத்தாவது ஆண்டு நினைவாக பத்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது அன்று அகிலன் பற்றிய அவ்வப்போது கிடைத்த விடயதானங்களை சேர்த்து தொகுத்து வெளியிடப்பட்ட நினைவு மலர் இதுவாகும். ஈழப்போரின் துர்ப்பாக்கியமானதொரு காலகட்டத்தின் வரலாற்று பதிவாக இந்நூல் அமைகின்றது. லண்டனிலே தற்போது வாழும் ஈழத்து பத்திரிகையாளர் திரு இ கே ராஜகோபால் திருச்செல்வம் தம்பதியினரின் நெருங்கிய குடும்ப நண்பராவார். அகிலன் நினைவாக எழுந்த மேற்படி நூலின் தனது நினைவு பூக்களை ராஜகோபால் அவர்கள் பதிந்திருந்தார். அதிலிருந்து சில துளிகளை பதிவு செய்வது பொருத்தமானதாக இருக்கும். அகிலன் படிப்பு, விளையாட்டு, எழுத்து, சமூக பணியென்று எல்லாவற்றிலும் முதன்மையானவனாக துள்ளி வளர்ந்த இளசு இவன். உயர் லட்சியங்களுடன் உருவான உன்னத மாணவன். பெற்றோருக்கு ஒரே பிள்ளை. அப்பா இனப்பற்று மிகுந்த நாடறிந்த மூத்த பத்திரிகையாளர். அம்மா சமூகப்பற்று மிகுந்த நல்லதொரு பாடசாலை ஆசிரியை. இந்த மாதம் ஐந்தாம் திகதி அவனது முப்பத்தி நான்காவது பிறந்த நாள். இந்த மாதம் பத்தாம் திகதி அவன் பதினைந்தாவது நினைவு தினம். உலகப் பிரவேசமும் பிரியாவிடையும் அகிலனுக்கு ஒரே மாதம். இந்திய இராணுவம் அமைதிப்படை என்ற பெயருடன் தமிழீழத்திற்குள் காலடி வைத்த வேளையிலே அதன் முகமூடியை கிழித்து சுயரூபத்தை தமிழ் மக்களுக்கு காட்டியவர் அகிலனின் அப்பா. அதனால் அவர் ஆசிரியராக இருந்து நடத்திய முரசொலி பத்திரிகை நிறுவனத்தின் கட்டடம் அவர்களது குண்டு தாக்குதலால் செயலிழந்தது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அக்டோபர் பத்தாம் தேதி காலையிலே இடம்பெற்றது. அடுத்த கட்டம் அகிலன் அப்பாவின் சிறைவாசம். யாழ்கோட்டை மறியல் சாலையில் இந்திய இராணுவத்தின் விருந்தாளியாக எண்பத்தி இரண்டு நாட்களை கழித்தார். இவை எதிலுமே நிம்மதி பெறாத இந்திய இராணுவம் அவர்களின் அருடிவருடிகளாக செயற்பட்ட துரோக குழுவினருடன் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பத்தாம் நாள் அகிலன் அப்பாவை கொலை செய்ய திட்டம் தீட்டினர். தந்திரமாக அவர் அதிலிருந்து தப்பிவிட அந்த மனித விரோத கும்பல் தந்தைக்காக அகிலனை பலியெடுத்தனர். இது எதுவும் அறியாத அப்பாவியான இந்த குழந்தையை, அற்புதமான மாணவ குழந்தை, அனைவராலும் பாசமுடன் நேசிக்கப்பட்ட அகிலன் என்ற குழந்தையை மிருக வெறியர்கள் ஏன் கொலை செய்தார்கள்? அவன் செய்த குற்றம் என்ன? தமிழீழத்தில் ஒரு பத்திரிகையாளனின் மகனாக பிறந்ததுதான் அவன் இழைத்த ஒரே குற்றம். இவை புதினம் ஆசிரியர் திரு இ கே ராஜகோபால் அவர்கள் அகிலன் நினைவாக எழுந்த மலரொன்றுக்கு லண்டனிலே இருந்து வழங்கிய நினைவு பூவரிகள்.
திருச்செல்வம் தம்பதியினர் தங்கள் அன்பு மகன் அகிலனுடன் வாழ்ந்த பன்னிரண்டு ஆண்டு நினைவுகளையும் சுமந்த வண்ணம் பின்னாளிலே புலம்பெயர்ந்து கனடாவிலே தமது வாழ்வை தொடர்கின்றனர். புலம்பெயர் மண்ணில் தமிழ் பணிக்கென தங்கள் மகிந்தன் அகிலன் பெயராலே உருவாக்கப்பட்ட அகிலன் அசோசியேட்டஸ் வெளியீட்டகத்தின் வாயிலாக முப்பதுக்கும் அதிகமான தரமான வெளியீடுகளை இதுவரை தமிழ் உலகத்திற்கு இவர்கள் வழங்கியுள்ளனர். வருடந்தோறும் நினைவு மலராக நல்ல கட்டுரைகளை தாங்கிய நூல்களை வெளியிடுதல், அகிலன் நினைவாக விருதுகளுடன் தங்கப் பதக்கங்களையும் வழங்குதல், பல போட்டிகளிலே அகிலன் நினைவு பரிசுகளையும் சின்னங்களையும் வழங்குதல் என்று இந்திய இராணுவத்தின் ஆக்கிரமிப்பின் கீழ் உயிர் பறிக்கப்பட்ட தமது மகனின் நினைவாக இவர்களின் பணிகள் நீண்டு கொண்டே செல்லுகின்றன. இவற்றிலே குறிப்பிடத்தக்கதாக அமையும் மற்றொரு சேவை கனேடிய தமிழர்களின் அன்றாட இயல்பு வாழ்க்கைக்கு துணை புரியக்கூடியதான பல்வேறு அரசு துறைகள் சம்பந்தமானதும் குடிவரவு குடியகல்வு சம்பந்தமான சிக்கலான தகவல்களை எளிய தமிழிலே கனேடிய தமிழர்களுக்கு இலகுவிலே புரியக்கூடிய வகையிலே தமிழர் தகவல் என்ற சஞ்சிகை வழியாக மாதாந்தம் இலவசமாக வழங்கி வருவதாகும். இந்திய இராணுவத்தினாலே பாதிப்புக்குள்ளான மற்றொரு பத்திரிகையாளர் கோபு என்றும் எஸ்எம்ஜி என்றும் பரவலாக பத்திரிகை துறையிலே அறியப்பட்ட எஸ் எம் கோபாலரத்தினம் ஆவார். யாழ்ப்பாணத்தில் ஈழநாடு, ஈழமுரசு பத்திரிகைகளிலும் மட்டக்களப்பில் தினக்கதிர் பத்திரிகையிலும் ஆசிரிய பொறுப்பிலே இருந்தவர். ஈழமண்ணில் ஓர் இந்திய சிறை என்ற நூல் எஸ் எம் கோபாலரத்தினம் அவர்களாலே எழுதப்பட்டு மட்டக்களப்பு வேர்ல்ட் வாய்ஸ் பப்ளிகேஷன் நிறுவனத்தால் ஆகஸ்ட் இரண்டாயிரமாம் ஆண்டிலே வெளிவந்தது. பின்னர் தமிழகத்தில் தோழமை வெளியீடாக ஜூலை இரண்டாயிரத்தி ஏழிலும் மீள்பதிப்பு கண்டது. நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் தமிழகத்தின் ஜூனியர் விகடனில் தொடராக வெளிவந்த இக்கட்டுரை தொடர் பலத்த அதிர்வினை தமிழக மண்ணிலே அவ்வேளையில் ஏற்படுத்தியிருந்தது. இந்திய அமைதிப்படை பற்றிய மாயையை ஓரளவு நீக்கிய வலிமை இத்தொடருக்கு இருந்தது. இந்நூலின் இந்திய அமைதிப்படையினராலே கைது செய்யப்பட்டதன் பின்னரான இரண்டு மாத சிறை அனுபவம் இதில் கூறப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டதிலிருந்து விடுதலையாகும் வரை நடந்த நிகழ்வுகள், சிறையிலே சந்தித்தவர்கள், அவர்களிடமிருந்து கேட்டறிந்தவை அனைத்துமே இந்நூலில் பதிவாகியுள்ளன. நன்றி.